லீலைகள் வந்து அநேகமா இருக்கு. அதுல நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களும் அநேகமான பாடங்கள். அதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்ன அப்படின்னா, நாம் பகவானை பகவானுக்கு சேவை பண்ணோம் அப்படின்னா அதற்கு பலம் தேவை நம்மளுக்கு. ஏன்னா பகவான் அவ்வளவு சக்தி வாய்ந்த நபரா இருக்கார். ஸோ அந்த பகவானுக்கு சேவை பண்றதற்கு பலத்தை யார்கிட்ட தான் பெற முடியும்? நம்ம பலராம தான் கொடுக்க முடியும். ஸோ அதனால நாம் எல்லாரும் இன்னைக்கு பக்தியில ரொம்ப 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 எப்படிதான் இருக்கும், எல்லாருமே ரொம்ப வீக்கா தான் இருக்கும். யாருக்கு என்ன கிடையாது, சக்தியே கிடையாது. நம்முடைய கீர்த்தனையாகட்டும், நம்முடைய சேவையாகட்டும், நம்முடைய எல்லா விதமான விஷயத்திலும் நம்ம எப்படி இருக்கும், ரொம்ப ரொம்ப இன்னைக்கு வீக்கா தான் இருக்கும். நமக்கே புரியும், யாரும் சொல்லணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ காரணம் நம்ம என்ன பண்ணணும்னா பலராமர்கிட்ட நல்ல பிரார்த்தனை பண்ணணும். ஸோ இங்க வந்து பலராமர் தான் வந்து ரொம்ப முக்கியம். பலராம் கோவிந்த பிரபு இருக்கார் இல்லையா? எப்பயும் நம்ம கிருஷ்ண பலராம் தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இங்க கொஞ்சம் மாற்றி இருக்கு. பலராம் கோவிந்த, பலராம் முன்னாடி வந்துட்டாரு, கிருஷ்ணர் பின்னாடி வர்றார். இந்த மாதிரி பேர் நீங்க எங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? எப்பயும் கிருஷ்ண பலராமன் கிருஷ்ணர் தான் முன்னாடி வருவார் இல்லையா? ஆனா இங்க மட்டும் பலராம் கோவிந்தான் பேர் வந்திருக்கு இல்லையா? நான் இந்த பேரை யோசிச்சு பார்த்தேன், நான் எங்க கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், எப்படி முன்னாடி ஃபர்ஸ்ட் பலராமர் வரும், அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வரான்ட்டு. இந்த பேர் மேல எனக்கு ஒரு இது இருக்கு, ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இது எப்படி யார்கிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் பக்தியில நமக்கு முன்னாடி வர்றது யாருதான்? பலராமர் தான் இல்லையா? நம்மளுக்கு பலராமருடைய சக்தி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கோவிந்தனாகிய கிருஷ்ணருக்கு சேவை பண்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், கிருஷ்ணரை சேவை பண்றதுக்கும் நம்மளுக்கு முடியும். அதனால என்ன பண்ணணும்னா நம்ம இந்த ஒரு நாள் மட்டும் கிடையாது, தினசரி என்ன பண்ணணும், பலராமர் கிட்ட வேண்டிக்கிறது. கிருஷ்ணருக்கு நம்ம சேவை பண்றதுக்கு பலராமரோட உதவி இல்லாம சேவையை பண்ண முடியாது. அதே போல நமக்கு நல்ல குருவுடைய அசோசியேஷன் என்னைக்குமே இருந்துட்டு இருக்கும். ஏன்னா பலராமர் தான் யாரு அப்படின்னா குரு தத்துவம். நமக்கு கண்டிப்பா வாழ்க்கையில என்ன தேவை, ஒரு குரு அப்படின்ற ஒரு தேவை. பகவானே முன்னாடி நின்னாலும் குரு தேவைப்படுது. அர்ஜுனன் நீங்க பாருங்க, அங்க பகவத்கீதையில பாத்தீங்கன்னா அர்ஜுனன் எங்க இருக்காரு, கிருஷ்ணருக்கு எங்க இருக்காரு? அங்க அங்க பாத்தீங்களா சரணாகதின்ற போட்டோல பாருங்க, கிருஷ்ணருக்கு அர்ஜுனன் எங்க இருக்கான்? ரொம்ப பக்கத்துல இருக்கான். நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், பொதுவா பகவானை வழிபாட்டா நம்ம துன்பங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்றோம். ஆனா அங்க எங்க இருக்காரு? அர்ஜுனனுக்கு பக்கத்திலே தான் என்ன இருக்காரு, கிருஷ்ணர் இருக்கார். அர்ஜுனோட கிருஷ்ணர் என்ன பண்றாரு, பேச முடியும். அர்ஜுனனும் கிருஷ்ணனோட பேச முடியும். இவ்வளவு நெருக்கமா இருந்த பொழுதும் அர்ஜுனன் என்ன எப்படி இருந்தா, கவலையில இருந்து அழுதுட்டு இருந்தான். என்ன காரணம் அப்படின்னா, அவன் பகவானுடைய பக்கத்துல இருந்தாலும் அவனுக்கான ஞானம் அங்க ஒர்க் ஆகவே இல்லை. ஸோ சாஸ்திர ஞானம் எப்ப வேலை செய்யும் அப்படின்னா குரு முகேன தான் சாஸ்திர ஞானம் வேலை செய்யுமே தவிர பகவானே வந்து முன்னாடி நின்னாலும் சாஸ்திரம் அவளுக்கு வேலை செய்யாது குரு இல்லை அப்படின்னா. எப்படி ஒரு கத்தி இருக்கும், கத்தி இருந்தா என்ன பண்ண முடியும், நம்ம ஒரு பொருளை ஈஸியா வெட்ட முடியும். ஆனா நம்ம இந்த கத்தி வெட்டவே மாட்டேங்குது, போட்டு வெட்டிட்டாரும் கத்தி வெட்ட மாட்டேங்குது. ஏன்?
ஆஹ் ஷார்ப்னஸ் கிடையாது. அது போல நமக்கு ஞானம் இருக்கலாம், சாஸ்திரம் படிச்சிருக்கோம், நம்மளுக்கு ஞானம் இருக்கலாம். அந்த ஞானத்தை நம்மளால அப்ளை பண்ண முடியாததுக்கான காரணம் என்னது? குருவனுடைய கருணையற்ற நிலைதான். பல்ராம் பிரபு இந்த உதாரணம் அடிக்கடி சொல்லியிருக்கார். பல்ராம் பிரபுக்கு வந்து அந்த காலத்துல என்ன, டீ குடிக்கக்கூடாது, டீ குடிக்கிறது வேண்டாம், அது நிசப்தம், அது வேண்டாம்னு சொல்லிட்டு எத்தனையோ முறை சொல்லியிருக்காங்க. அவரும் முயற்சி பண்ணியிருக்காரு, ஆனா முடியல. ஆனா எப்ப வந்து ஒரு ஒரு சன்னியாசி வந்து எங்க சொல்லி கொடுக்குறாரு, ஒரு குரு வந்து சொல்லி கொடுக்குறாரு, நீங்க என்ன பண்ணாதீங்க, குடிக்காதீங்க அப்படின்னு சொன்னாரோ, சொன்ன அடுத்த க்ஷணம் என்ன ஆயிடுச்சு, அது அந்த கெட்ட பழக்கம் அவங்கள விட்டு போயிடுச்சு. காரணம் என்னது? அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பக்தர்கள் ஒரு ஒரு உபதேசத்தை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த உபதேசத்தோட சேர்த்து அந்த உபதேசத்தை ஃபாலோ பண்றதுக்கான பலத்தையும் கொடுக்குறாங்க. அதனால நம்ம என்னைக்குமே பக்தி சேவை செய்யும் பொழுது நாம செய்யாம ஒரு குரு முக்கேன உயர்ந்த பக்தர்களுடைய வாயினால நான் என்ன சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்தர்களுடைய கருணையும் கிடைக்கும், அது பகவானுக்கு திருப்தியும் கொடுக்கும். அதனால இந்த ஒரு ஆஹ் திவ்யமான நாள், இந்த மங்களகரமான நாள்ல நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு இஷ்டம் தான், கிருஷ்ணருக்கு எப்படியாவது சேவை பண்ணணும், பலராமருக்கு எப்படியாவது, பிரபுபாதருக்கு எப்படியாவது சேவை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சேவைக்கு நமக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னா பலராமருடைய சக்தி, பலராமருடைய கருணை அப்படிங்கிற தேவை. இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணலாம், அந்த பலராமர்கிட்ட மனமுருகி என்ன பண்ணலாம், பிரார்த்தனை பண்ணிக்கணும். பலராமரை தவிர நம்மளுக்கு வேற கதி கிடையாது. எல்லாரும் என்ன பண்ணுங்க, இந்த ஒரு க்ஷணம் உட்கார்ந்து நீங்க அடுத்த ஒரு வருஷம் இந்த பலராம் பூர்ணிமாக்கு நீங்க அடுத்த வருஷம் வரும் பொழுது நீங்க உங்களை எங்க பார்க்க விருப்பப்படுறீங்க? இப்போ உங்களுக்கு இருபது ஸ்லோகம் தெரியும்னு வச்சுக்கோங்க. அடுத்த பலராம் பூர்ணிமா வரும்போது உங்களுக்கு எத்தனை ஸ்லோகம் தெரிஞ்சிருக்கணும்? நாற்பது ஸ்லோகம் தெரிஞ்சிருக்கும். இப்ப நீங்க ஒரு பக்தி ருக்ஷா பண்றீங்க அப்படின்னா அடுத்த முறை வரும்போது நாலு பண்ணிருக்கணும். இப்ப நீங்க தினசரி ஒரு அரை மணி நேரம் படிக்கிறீங்களா, அடுத்த முறை வரும்போது ஒரு மணி நேரம் படிக்கக்கூடியவர்களா இருக்கணும். இப்ப நீங்க பதினாறு மாலை செய்யறீங்க அப்படின்னா அடுத்த முறை வரும்போது ஒரு மாலையாவது உருப்படியா முழு கவனத்தோட செய்யக்கூடியவர்களா இருக்கணும். இப்ப வாரத்துக்கு ஒரு நாள் வந்து சேவை பண்றோம் அப்படின்னா அடுத்த முறை வரும்போது வாரத்துல ரெண்டு நாளா வந்து சேவை பண்ணணும். இப்படி நம்ம பகவான் கிட்ட என்ன பண்ணணும், இந்த ஒரு பலத்தை கொடுப்பதற்கு பகவான் கிட்ட என்ன பண்ணலாம், இன்னைக்கு நம்முடைய கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த கோலை பகவான் கிட்ட கொடுத்துடலாம், பலராமர் கிட்ட கொடுத்துடலாம், அவர் பார்த்துக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால இந்த திவ்யமான நாள்ல பலராமரை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இதோட.